குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Delhi ஜந்தர் மந்தரில் Aam Aadmi கட்சி சார்பில் மாநாடு நடந்தது. கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான Arvind Kejriwal பேசினார். கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் நேர்மையாக ஆட்சி நடத்தி வருகிறோம். மின்சாரம், குடிநீரை இலவசமாக்கினோம். மக்களுக்கு இலவச சிகிச்சை அளித்தோம். கல்வியை சிறப்பாக்கினோம். இவர்களை எதிர்த்து வெற்றி பெற வேண்டுமானால் அவர்களின் நேர்மையை தாக்க வேண்டும் என மோடி நினைக்க தொடங்கினார். Kejriwal, சிசோடியா மட்டுமின்றி Aam Aadmi கட்சியே நேர்மையற்றது என நிரூபித்து ஒவ்வொரு தலைவர்களையும் சிறையில் அடைக்க சதித்திட்டம் தீட்டினார். நான் இப்போது ராஜினாமா செய்துவிட்டேன். காரணம், ஊழல் செய்யவோ பணம் சம்பாதிக்கவோ பதவிக்கு வரவில்லை. நாட்டின் அரசியலை மாற்றவே வந்தேன். இன்னும் சில நாட்களில் முதல்வர் பங்களாவை விட்டு வெளியேறுவேன். எனக்கு வீடு கூட இல்லை. பத்து வருடத்தில் நான் சம்பாதித்தது அன்பு மட்டும்தான். அதன் பலனாக பலரும் கால் செய்து அவர்களது வீட்டை எடுத்துக் கொள்ளுமாறு கேட்கின்றனர். நவராத்திரியின் தொடக்கத்தில் நான் வீட்டை விட்டு வெளியேறி உங்களில் ஒருவரின் வீட்டில் தங்குவேன். இந்த வழக்கு பத்து ஆண்டுகளுக்கு தொடரலாம் என வழக்கறிஞர்கள் சொல்கின்றனர். அதுவரை என்னால் இந்த கறையுடன் வாழ முடியாது. அதனால் மக்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல நினைத்தேன். நான் நேர்மையற்றவனாக இருந்தால், மூன்றாயிரம் கோடி ஊழல் செய்திருந்தால் இலவச மின்சாரம் வழங்கியிருக்க மாட்டேன். பெண்களுக்கு வாடகை இலவசமாக்கியிருக்க மாட்டேன். குழந்தைகளுக்கு பள்ளிகளை கட்டியிருக்க மாட்டேன். இருபத்தி இரண்டு மாநிலங்களில் பாஜக அரசு உள்ளது. ஆனால் எங்கும் மின்சாரம் இலவசம் இல்லை. பெண்களுக்கு எங்கும் வாடகை இலவசம் இல்லை. அப்படியென்றால் யார் திருடன்? உங்களிடமே கேட்கிறேன். Kejriwal திருடனா அல்லது Kejriwal ஐ சிறைக்கு அனுப்பியவர்களா? நாங்கள் தேசியவாதிகள், தேசபக்தர்கள் என்று ஆர் எஸ் எஸ் காரர்கள் கூறுகிறார்கள். மோகன் பாகவத்திடம் ஐந்து கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். பிரதமர் மோடி நாடு முழுதும் கட்சிகளை உடைத்து இடி, சிபிஐ மூலம் அவர்கள் ஆட்சியை கவிழ்க்கும் விதம் சரியா? மோடி யாரை ஊழல்வாதிகள் என்று சொன்னாரோ அவர்களையே கட்சியில் சேர்க்கும் அரசியலை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? பாஜக வழி தவறாமல் இருக்க ஆர் எஸ் எஸ் தான் பொறுப்பு. அப்படி இருக்கும்போது மோடியை இதுபோன்ற தவறான செயல்களில் இருந்து தடுத்தீர்களா? லோக்சபா தேர்தலின் போது தனக்கு ஆர் எஸ் எஸ் தேவையில்லை என்று ஜே பி நட்டா கூறினார். அவர் இப்படி சொன்னபோது உங்களுக்கு வருத்தமாக இல்லையா? எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தலைவர்கள் ஓய்வு பெறுவார்கள் என்று சட்டம் இயற்றியுள்ளீர்கள். மோடிக்கு இந்த விதி பொருந்தாது என்று அமித்ஷா கூறுகிறார். அத்வானிக்கு பொருந்தியது மோடிக்கு ஏன் பொருந்தாது என்றும் Kejriwal கேட்டார்.
Delhi के अंदर हम लोग सरकार चला रहे थे, ईमानदारी से सरकार चला रहे थे, ईमानदारी से पैसे सरकार के बचा रहे थे और ऐसी ऐसी सुविधाएं दी हमने जनता को जो कोई कल्पना भी नहीं कर सकता।
बिजली चौबीस घंटे कर दी, बिजली फ्री कर दी, बिजली पानी फ्री कर दिया, महिलाओं के लिए बसों का किराया मुफ्त कर दिया, बुजुर्गों के लिए तीर्थ यात्रा कर दी, शानदार अस्पताल, मोहल्ला क्लिनिक बना दिए, लोगों का इलाज मुफ्त कर दिया, शानदार स्कूल बना दिए, लोगों की शिक्षा शानदार कर दी, बच्चों को भविष्य दे दिया। दस साल ईमानदारी से काम किया। मोदी जी को लगने लगा कि अगर इनसे जीतना है तो इनकी ईमानदारी पे चोट करो, इनको बेईमान साबित करो। तो प्रधानमंत्री जी ने एक षड्यंत्र रचा। उन्होंने षड्यंत्र रचा, Kejriwal को बेईमान साबित करो, मनीष सिसोदिया को बेईमान साबित करो, Aam Aadmi पार्टी को बेईमान साबित करो। और षड्यंत्र रच के इन्होंने हमारे सारे बड़े बड़े नेताओं को एक एक करके एक एक करके जेल में डाल दिया। दोस्तों।